வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோகிணி எல்லோரிடமும் அவமானப்பட்டு கையங்களவுமாக சிக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டால் அப்படியே தலைகீழாக கதை மாறிவிட்டது. அதாவது முத்து மீனாவுக்கு பிரச்சனை வரும் அளவுக்கு ரோகிணி தில்லாலங்கடி வேலையை பார்க்க போகிறார். தான் தப்பிப்பதற்காக மற்றவர்களை பலியாடாக ஆக்குவதற்கு ரோகிணி முடிவு பண்ணிவிட்டார். அந்த வகையில ரோகிணியை பிளாக்மெயில் பண்ண நபர் பணம் கேட்டு மிரட்டுகிறார். ஊருக்கே சென்று கிறிஸ் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அவருடன் சேர்ந்து புகைப்படத்தை எடுத்து ரோஹிணிக்கு அனுப்பி வைக்கிறார். பிறகு ரோஹிணியை சந்தித்து பேசின நிலையில், எனக்கு 9 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிவிடு, உன் விஷயத்தில் தலையிடவே மாட்டேன், நீ இருக்கும் பக்கம் கூட நான் வரமாட்டேன் என்று சொல்கிறார். இதனால 9 லட்சம் ரூபாய் பணத்துக்கு என்ன பண்ணுவது என்று தெரியாத ரோஹிணி லோக்கல் ரவுடி சிட்டியிடம் உதவி கேட்கிறார். அந்த வகையில நீ ஜெயிலுக்கு அனுப்பிய நபர் மறுபடியும் வெளியே வந்து என்னிடம் அதிக பணத்தை கேட்டு மிரட்டுகிறார். அதனால அவரை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என் விஷயத்துல தலையிடாத மாதிரி பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். அதற்கு அந்த லோக்கல் ரவுடி சிட்டி இதுதான் சான்ஸ் என்று அவர் ஒரு கணக்கு போடுகிறார். அதாவது நீ சொல்ற மாதிரி நான் எல்லாமே உனக்கு சாதகமாக பண்ணி தருகிறேன், ஆனால் அதற்கு பதிலாக நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ண வேண்டும் என்று டிமாண்ட் பண்ணுகிறார். அந்த வகையில உன் மாமியாரிடமிருந்து பணத்தை பறித்து விட்டு போனது வேறு யாரும் இல்லை, மீனாவின் தம்பி சத்யா தான். இந்த விஷயம் முத்துவுக்கும் தெரியும். இது சம்பந்தமான வீடியோ அவருடைய போனில் இருக்கிறது. அதை நீ யாருக்கும் தெரியாமல் எப்படியாவது சமூக வலைத்தளங்களில் அந்த வீடியோவை அனுப்பி வைத்துவிடு, மற்றதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று லோக்கல் ரவுடி சிட்டி ரோஹிணியிடம் கேட்கிறார். அதற்கு ரோஹிணி, எத்தனை நாளா விட்டுட்டு இப்பொழுது ஏன் என்னை விட்டு செய்ய சொல்கிறாய் என்று கேட்கிறார். உடனே லோக்கல் ரவுடி சிட்டி, எனக்கு ஒரு காரணம் இருக்கிறது, உன்னால் எப்படி உண்மையை வெளியே சொல்ல முடியாதோ அதே மாதிரி என்னால் எல்லாத்தையும் உன்னிடம் சொல்ல முடியாது. நான் சொல்வதற்கு நீ சம்மதித்தால் நீ சொன்ன வேலை நான் கச்சிதமாக முடிக்கிறேன் என்று டீல் பேசுகிறார். ரோஹிணிக்கும் வேறு வழி இல்லாததால் தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக லோக்கல் ரவுடி சொன்ன விஷயத்துக்கு கூட்டணி வைத்து விடுகிறார். அதன்படி ரோஹிணி வீட்டுக்கு வந்து முத்து மொபைலில் இருக்கும் வீடியோவை சமூக வலைத்தளங்களில் அனுப்பிவிடுகிறார். இதனை பார்த்ததும் மீனாவின் குடும்பம் அனைவரும் அதிர்ச்சியாகி சத்யாவிடம் சண்டை போடுகிறார்கள். அத்துடன் விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிந்ததால் இதை வைத்தே மீனாவை அசிங்கப்படுத்தி குடும்பத்தை அவமானப்படுத்தும் அளவுக்கு மீனாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கும் பிளான் பண்ணுகிறார். இது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிந்ததும் ஏன் என்னிடம் இவ்வளவு நாளா சொல்லாமல் மறைத்தீர்கள், இப்பொழுது எப்படி எல்லாருக்கும் தெரியும்படி சமூக வலைத்தளங்கள் அனுப்பி எங்க குடும்பத்தையும் என்னையும் அசிங்கப்படுத்தி இருக்கிறீர்கள் என்று சண்டை போடுகிறார். அது மட்டும் இல்லாமல் நீங்க கேட்ட பணத்தை நான் கொடுக்காதால் என்னை இப்படி பழிவாங்கி விட்டீர்களே என்று மீனா முத்துவிடம் கோபப்படுகிறார். அந்த வகையில இப்பொழுது முத்து மற்றும் மீனா இடையில் விரிசல் விழுந்து ரெண்டு பேரும் பிரிய நிலைமைக்கு வந்து விடுகிறது. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கும் ரோஹிணி நினைத்தபடி அந்த வீட்டில ஜோலியாக இருந்து கொண்டு கிறிஸ் மற்றும் அம்மாவை சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவர்களுடன் சேர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறார். சரி, யாரும் இந்த சீரியல் எல்லாம் விரும்பி பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.